நாமங்களையெல்லாம் சோத்திரம் இருந்து கொண்டு தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற அடிப்படைக்கிணங்க மாதா பிதா குரு தெய்வம் என்ற ரீதியிலே பெற்ற தாய் தந்தையை போற்றி வணங்குவது உலகத்தின் அனைத்து ஜீவனுக்கும் பொதுவான நியதி. அந்த நியதிக்குட்பட்டு அடியேனும் சத்தியலோகம் சென்று என் தாயாகப்பட்டவள் ஆய கலைகள் 64 கலையும் ஏய உணர்வுக்கு எடுத்துக்காட்டியவள் என் தாய் கலைவாணியை சந்தித்து அன்னபடிய திருப்பாதம் தொட்டு ஆசி பெற்று இந்த அண்ட சராசரத்தில் ஒட்டுமொத்தமான ஜீவனுக்கெல்லாம் படைப்புக்கு பொறுப்பை ஏற்றுக்கொண்டவன் என் தந்தை பிரமதேவன். அன்னவரை ஆழத்திலே இந்த ஞானத்திலே வருங்காலத்திலே அனுகூலத்திலே மூலத்திலே பிரம்மன் தான் இருந்து வாசு பிடிக்கின்றான், பிண்டம் பிடிக்கின்றான் என்று சொல்லக்கூடிய தந்தை பிரம்மதேவனையும் தரிசித்து நல் ஆசை பெற்று பின் கைலாயம் சென்று எனது மாமன் மாமியாகப்பட்ட அந்த பரமசிவன் பார்வதியை தொழுது ஆசை பெற்று அதன் மேல் நாளை பார்க்கடல் சென்று என் பாட்டன் அந்த ஸ்ரீமன் நாராயணனை தரிசித்தேன். காரணம், அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அருளும் பொருளும் இல்லாதவருக்கு எவ்வுலகம் இல்லை என்பார்கள். அந்த அடிப்படையில் அனைத்து உயிர்களுக்கும் சகலவித சம்பத்துகளும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தினாலே எனது பாட்டி அந்த திருமகள் மகாலட்சுமியை தொழுது ஆசி பெற்றேன். இப்படி அலைமகள், கலைமகள், மலைமகள், படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய முக்கடவுள் துணையை பெற்றுவிட்ட இந்த நாரத மகரிஷிக்கு ஒரு நாளைக்கு ஓர் கலகம் செய்யவில்லை என்றால் என்னுடைய சிரமாகப்பட்டது 1008 சுக்குநூறாக வெடிக்க கடவுள் என்ற ஒரு சாபத்தை விட்டு விட்டேன். நாராயண ஓம் நமோ நாராயண ஹரி ஓம் நமோ நமோ நாராயண. சாபம், இந்த சாபத்தை நான் முறையாக மாற்ற வேண்டும். அப்படி நான் முறையாக மாற்ற வேண்டும் சொன்னால் சண்முகனின் திருவடியை நாட வேண்டும். அப்படி சண்முகனின் திருவடி என்று சொல்லக்கூடியது இந்த கலியுகத்திலே தெய்வமாக வரக்கூடியவன் கந்த பெருமான். ஆனால் எல்லா யுகத்திலையும் காக்கக்கூடியவன் கடவுள் என்றாலே அவன் என் பாட்டன் ஸ்ரீமன் நாராயணன். ஏனென்றால் படைத்தலுக்கு கடவுள் பிரம்மன், அழித்தலுக்கோ ஈசன், காப்பதற்கு மகாவிஷ்ணு. எம்பெருமான் எடுத்த அவதாரங்களிலே எத்தனை விதமான அவதாரங்கள் உண்டு. சமீபத்தில் கூட கிருஷ்ண ஜெயந்தி என்று சொல்லுடைய பாட்டன் கிருஷ்ணனாக அவதரித்த நன்னாள் முடிந்திருக்கிறது. இப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது 7 மலைகள் ஆளக்கூடிய வெங்கடாஜலபதி தொழுது கழகத்தை ஆரம்பிக்கலாம். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அன்பனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையின் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையெனும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
என் மனம் உருகிறதே பாடி வந்தேன்,
மனம் உருகிறதே பாடி வந்தேன்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா,
மறைத்ததை பறித்திடுவார் கோவிந்தா,
உரைத்தது கீதை எல்லும் சத்தியமே,
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே,
அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே,
அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமகள் மனதாரோ
ஸ்ரீனிவாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, வெங்கடேசா,
ஏழுமலைவாசா, வெங்கடேசா.
ஓம் நமோ நாராயண. காக்கும் கடவுளாகப்பட்ட கலியுக தெய்வம் நாராயணனை தொழுது
வாங்கண்ணே. இங்கே நாரதாக நடித்துக் கொண்டிருக்கும் அருமை அண்ணன் கீதப்பிரியன் அவர்களுக்கு ராஜீவ் நகர் விழாக்குழுவின் சார்பாகவும் மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும் பொன்னாடி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
பொன்னாடை அணிவித்து புகழாரம் சூட்டிய புண்ணியமான ராஜீவ் நகர் கிராம பொதுமக்களுக்கும் இந்த நாடக விழாவினை வருடந்தோறும் சதுரங்க நாயனுடைய ஆடி பெருவிழாக சீரோடு சிறப்போடு நடத்தி வரக்கூடிய விழா குழுவினர்களுக்கும் அமைதியான முறையிலும் அன்போடு இந்த நாடக விழாவினை கண்டு ரசித்து வரக்கூடிய அருமை தாய்மார்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் அனுமதி அளித்து கண்ணியத்தோடு வழிநடத்தக்கூடிய உயர்திரு காவல்துறை அதிகாரிகள் அவர்களுக்கும் இந்த நல்லதொரு நாடக நிகழ்ச்சிக்கு அற்புதமான முறையிலே ஒளிபெருக்கி அமைத்து எங்களை மிகவும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்திக் கொண்டு கூடிய SR ராணி ஒளிவீரர்களுக்கும் அதில் பணிபுரியும் அன்பு தோழர்களுக்கும், ஏன்னா ஒளிவீர்கள் அமைப்பை பார்த்தேன்னு தெரிஞ்சது நம்ம SR தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி, ஆக SR ராணி ஒளிவீர்களை தரக்கும் அதில் பணிபுரியக்கூடிய அன்பு தோழர்களுக்கும், மேலும் இந்த நாடக நிகழ்வை உலகெல்லாம் ஒளிபரப்பு செய்து வரக்கூடிய கிட்டத்தட்ட 4 நபர்கள் இருக்கிறீர்கள். அதானே உண்மை? ஆமாம், இந்த 4 நபர்களுக்கும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பிலே இந்த நாடகத்துடைய அமைப்பாளராக திகழக்கூடிய அருமை தம்பி கலைவளர்மணி, அதிலும் குறிப்பாக பல வருடங்களாக இந்த ராஜீவ் நகருக்கு நடிகர்களை தேர்ந்தெடுத்து செயல்படுத்தக்கூடிய அன்பு தம்பி AK Velankanni அவர்கள் உள்ளிட்ட அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பிலே சிறந்தாத வணக்கங்களை கரங்கூப்பி தெரிவித்து தொடங்கும் கலைப்பணியை. நன்றி, வாழ்க வளமுடன். நன்றி. தண்ணியிலே மாறாமல் தகுதியான ஒரு கழகத்தை செய்வதற்கு சராசரம் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை யார் எழுத்து மந்திரமாக சொன்னாலும் அந்த ஆறு எழுத்து மந்திரத்தை யார் எடுத்து ஓதுவார் என்றால் இந்த சடுதியிலே வரக்கூடியவள் ஓம் சக்தி, அவள்தான் ஆதிரமை ஆதிபராசக்தி. அவள் எடுத்த அவதாரங்களிலே அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ செய்த சகல பாவங்களையும் தீர்க்கக்கூடியவள் அன்னை சதுரங்கநாயகி. அன்னவளை தொழுவோம். அலங்கார சுரூபிணியாக இருப்பாள். எப்பொழுது எங்கு தீய சக்தி வருகிறதோ அதை அழித்து காட்டுவதற்காக காளியாக, நீலியாக, காட்டேரியாக, திரிசூலியாக சூலத்தை ஏந்தி கலியுக தெய்வமாக காக்கக்கூடியவள் ஓமகா சக்தி காளி. தாயை தொழுவோம் சதுரங்க நாயகியோடு. புகழோடு. பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா, வாடிகளு போதினிலே ஓடி வரும் காளியம்மா, மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா. ராஜீவ் நகர் மண்ணில் வீட்டிருந்து ஆட்சி செய்யும் என் தாய் சதுரங்கநாயகி அம்மன் சன்னதிக்கு வந்தோம், எங்கள் குறை தீருமம்மா. ஆ ஆ ஆ ஆ. புது வளையலை இறைச்சு தொண்டையில தான் நினைச்சு.
சாமி சாமி, நல்லா அருமையா அம்மனை நினைச்சு, சதுரங்க அம்மனை நினைச்சு பாடினீங்க. ஒரு மன நிறைவா இருந்துச்சு. ஏன்னா நானும் பாடினேன், நீங்களும் பாடுறீங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்து அப்படியே வரும்போதே ஊட லவ் ஸ்டோரியை தூதுவளை இளையரிச்சுன்னு வந்துட்டீங்களே சாமி.
இது வரைக்கும் சந்தோஷமா இருக்கு. இப்ப நான் வர வேண்டிய சங்க அடமா இருக்கும்.
அடமா இருந்தா தேய்ச்சி விட்டுருவோம்.
இல்ல இல்ல, ஏன்னா இறைவன் மிகப்பெரியவன், அவனன்றி ஓர் அணுவும் அசையாது.
ம்,
ஒரு ஆணு பெண்ணு கணவன் மனைவி புருஷன் மட்டும் அடிச்சிருந்தா குழந்தை பிறக்கும்ன்றது பொதுவான உயிர்.
ஆமா
இந்த கீதம் அப்படின்ற ஒரு குழந்தை பிறக்கும்னா அதுக்கு அம்மா அப்பா வேணும் இல்லையா?
ஆமா ஆமா.
நீங்க தானே அம்மா, அவர் தானே அப்பா.
ம்,
நீங்க ரெண்டு பேரும் நேற்று பட்டமே பாடு, இன்னைக்கு உண்மையில் அதுக்கு பலன் கிடைச்சிருச்சு.
அடே அப்பா.
ஏன்னா கஷ்டப்பட்டா தானே பலன் அனுபவிக்க முடியும். அந்த அடிப்படையிலே இந்த ராகத்திலே பாடும் பொழுது பக்தி பாட்டு மட்டுமல்ல, சாமி பாட்டு மட்டும் கிடையாது, காதல் பாட்டு, தத்துவ பாட்டுக்குன்னு எடுத்து காட்டுற பெட்டிக்காரு.
ஓஹோ,
ஏன்னா முன்னேறி போன மாதிரி தான் பின்னேறி போகணும்.
ஆமா
இல்லைன்னா விட்டதை தொட்டவை கிட்ட, தொட்டதை விட்டவை கிட்டான்னு போயிடும்.
ஆமா.
அதனால நீங்க தொட்டுட்டீங்க, நான் விட்டுறக்கூடாது.
எப்படி?
ராகம் வாச்சிங்க இல்ல, அப்ப வாச்சும் நான் பாடித்தானே ஆகணும்.
ஆமா, இந்த ராகம் ரேவதி ராகம்.
ஆமா ரேவதி. ஆனா சித்தமே சத்தியமா சொல்றேன், எத்தனை பேர் வாச்சாலும் உங்களை மாதிரி ரேவதி பிடிக்கிறதுக்கு ஆளே இல்லை.
ஆஹா, நான் அருமையான
இல்லைங்க, ரேவதி ராகத்தை அந்த ஆலாபனை இருக்கு இல்லையா, ஸ்வர ஆலாபனைகள், அதானேங்க முக்கியம்.
ஆமா ஆமா.
சரி ம சா சனி ப மரி ச.
சரிம பணிசா சனிப்ப மரீசா.
ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கு முகத்தை காட்டி இருள் நீக்கி தந்தாய் போற்றி போற்றி.
கருணை
முகங்கள் ஓராறு, காக்கும் கரங்களோ ஈராறு, முருகல் வாழும் வீடாறு, முகம் பார்க்கும் உன் கைகள் தேராறு.
சபா சபா.
பிரணவ பொருளே ஓம் கணபதி சரணம் சரணம் சுவாமி.
பேசும் தெய்வமே
பிள்ளை செல்வமே
பெருவாழ்வு தரவாணி,
பெருவாழ்வு தரவாணி.
மரத்த வச்சவே
தண்ணி ஊத்துவா
ராவா குடிச்சா தொண்டை எரியும், தண்ணி தான் ஊத்தணும்.
நந்தந்த நந்த நந்தம் நந்த நந்தம்
நந்தனந்தம் நந்தந்தனந்தம்
நந்தம் நந்தம்
நந்தந்தனந்தம் நந்தந்தனந்தம்.
என் நாதமேவா.
சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை,
காணவில்லை கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வையில்லை,
ராகங்களின்றி
சங்கீதமில்லை,
சாவுன்றுதானா
நம் காதல் இல்லை.
என்னாதமேவா.
எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் சொல்லலாமா?
எங்களுக்கு குறையும் உண்டு, அதையும் நான் அறிந்து சொல்லலாமா?
என் தாய் நீ இருக்க உந்தன் செல்ல மகன் வாழலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமியே பாடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நட்புகளும் வந்து வீரமானது நிம்மதியும் தேவையல்லவா? தாயே நிம்மதியும் தேவையல்லவா?
எங்களுக்கு குறையும் உண்டு, அதை நான் அனலிது சொல்லலாமா?
ஆதரவா யாரும் இல்லை, ஆசைக்கு எண்ணமில்லை, ஆணவத்தில் அறிவொரு ஜீவனும் இல்லை. ஆதரவா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணமில்லை, ஆணவத்தில் அறிவொரு ஜீவனும் இல்லை. சொந்தமில்லை பந்தமில்லை சூழல்கள் நல்லது, உன்னை போல இவ்வுலகில் நல்லதொரு தெய்வம். தடுமாறி திருக்கோவில் வந்தேன் அம்மா, அம்மா ஜெகதீஸ்வரி, உங்கள் குணத்தை இணையாதடி.
அம்மா ஜெகதீஸ்வரி, உங்கள் குணத்தை இணையாதடி.
அம்மா ஜெகதீஸ்வரி, உங்கள் குழந்தை இணையாதடி. நீ வைத்த தாயாக என்னை தாங்கணும், உன் மீது தலை வைத்து நான் ஏங்கணும், சலனங்கள் இல்லாமல் மனம் தூங்கணும், மனம் தூங்கணும், மனம் தூங்கணும்.
எங்களுக்கு குறையும் உண்டு, அதை நான் என்று சொல்லலாமா?
அடியே தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாழலாமா? பெண் சங்குநாதமணி மங்களமணி ஓசை வெள்ளி எங்கிடி முழுவதும் உன்னாட்சியே. பெண் சங்குநாதமணி மங்களமணி ஓசை வெள்ளி எங்கிடி முழுதும் உன்னாட்சியே. முத்துமணி பதங்களில் ரத்தின சதங்கை மொத்தமாக உன்னழகு சொல்லிவிட உன்னை பாடும் நாளெல்லாம் திருநாளம்மா. அம்மா தில்லை காளி, இந்த உலகாலும் திரிசூலினி.
அம்மா தில்லை காளி, இந்த உலகாளும் திரிசூலினி.
அம்மா சதுரங்கநாயகி, இந்த ஊராளும் திரிசூலினி.